ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தால், கலியுகம் பிறக்கும் முன் கால் நாழி முன் பிறந்தால், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தால், மூவரை ஈன்றெடுத்தால், செத்து பிழைத்தால், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தால், மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவா சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்திரன் இளம்பிறை போலும் ஈட்டினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நீங்கள் பார்த்துங்கிறது உலக புகழ்பெற்ற ஐம்பத்தோரு சக்தி பீடங்களை தலைமை பீடமாக இருக்கின்ற மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரிய ஊஞ்சல் தாலாட்டம்மன் தான் நீங்கள் இப்போ பார்த்துருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாசி மாதம் தேர் திருவிழாவுக்கு உண்டான ஆயத்த பணிகள் நடந்துகிட்ருக்கு. பனைமரம், புளிய மரம், காட்டுவா மரம் இது எல்லாமே வச்சு தான் அந்த மரத்தேர் வந்து உருவாக்கப்படுறது. அதுக்கு வந்து மாயத்தேர்னு சொல்லுவாங்க. மாயத்தேர் மாயமாக மறைஞ்சிரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அந்த மரத்தேரால் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதான் வந்து பூசாரிகள் எல்லாமே வந்து இவங்க ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க. அதாவது அந்த மரத்தை வந்து இவங்க மூலியமாக தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. எத்தனை மரம் வேணுனாலும் சரி, அவங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ ஆச்சாரியர்கள் கேட்கின்ற அத்தனை மரங்களும் வந்து இவங்க தான் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும். அது ஒப்பந்தம் மாதிரி வருஷா வருஷம் வந்து இவங்க போயிட்டு அந்த பனை மரத்துக்கு வந்து பூஜை போடுவாங்க. பூஜை போட்டு, அம்மா இந்த தேரோட வடிவமாக நீ வரப்போகிற, அதனால் வந்து இந்த மரங்கள் வந்து அதுக்கு காட்சியாக வந்து நிற்கணுமான்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அது பூஜை போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மரத்தை வந்து வெட்டி தான் எடுத்துகிட்டு வந்து இப்போ வச்சுருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இவங்க ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து அவங்களுக்கு தேவையான பனை மரங்கள், காட்டுவா மரங்கள், புளிய மரங்கள் கொடுப்பது வந்து இவங்களுடைய கான்ட்ராக்ட் இருக்கும். எங்கள் மீனவர் சமுதாயத்தில் அவங்க ஒரு அவங்க ஒரு பகுதியாக வந்து செயல்பட்டுருக்காங்க. வருஷம் வருஷம் வந்து அவங்க கொடுப்பாங்க. மேலும் பார்த்திங்கன்னா பூசாரிகள் பூசாரிகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அறுபது எழுபது பேர் கிட்டத்தட்ட அந்த தேரலோட வேலையை செய்வாங்க. வேலையாட்களாக இருந்து செய்வாங்க. எல்லோரும் சேர்ந்து குடும்பஸ்தம் எல்லாருமே நாங்கள் மொத்தம் ஆயிரம் குடும்பங்கள் இருக்குன்னா ஆயிரம் குடும்பம் யார் வேணாலும் போய் அந்த இடத்துல தேர் வேலை செய்யலாம். இவங்க தான்ன்றது கணக்கில்லை. எந்த குடும்பத்தில் வேணாலும் யார் வேணாலும் போய் செய்வாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பர்வராஜ குல மக்கள் வந்து இந்த தேரை வந்து சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து மரத்தேர் மாயத்தேர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மேல்மலையனூர் தல வரலாறு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்கும். என்ன வரலாறு, பிரம்மனுடைய சிரசை வந்து எப்படி வந்து அவங்க உட்கார்றாங்க அப்படிங்கிறது. ஏன்னா பார்த்தீங்கன்னா பல புராணங்கள் இருக்குது, வல்லாள கண்டல்லாம் கதைகள் இருக்குது. அந்த கதைகளில் வந்து அது வித்தியாசமாக இருக்கும். இதில் வந்து என்னென்னா வந்து பிரம்மனுடைய அஞ்சு தலை, பிரம்மனுக்கு அஞ்சு தலை, சிவனுக்கு அஞ்சு தலை. அந்த பிரம்மனே என்ன பண்ணார்னா, ஆதி காலத்தில் ஒரு நான்முக கடவுள் தான் அது. அவருடைய க பிரம்மனுடைய இது வந்து நான்முகத்து கடவுள் தான் சொல்லுவாங்க. நாலு முகம்தான் இருந்தது. அவருடைய தவத்தில் சிவனை நோக்கி கடுந்தவம் புரியும் போது தான் அவருக்கு அஞ்சு தலை வந்தது. அஞ்சு தலை இருக்கும்போது ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக தான் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேவர்கள் அசுரர்கள் தேவர்களுக்கு எல்லாமே வந்து போட்டியாக இருக்குன்னு வச்சுங்களேன். ஞானிகள் ரிஷிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து மகத்துவம் வாய்ந்தவங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து அந்த காலத்தில் வந்து எல்லாருக்குமே போயிடுவாங்க. அந்த மந்திர சக்திக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் பிரம்மனுக்கும் அஞ்சு தலை, சிவனுக்கும் அஞ்சு தலை அப்படிங்கிறது தெரியும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் அவருக்கு ஈக்குவலாக தானே இருக்கிறேன், எனக்கு மட்டும் என்ன ஒரு வித்தியாசம் இருக்குது, ஆனால் நான் அவருக்கு கீழே இருக்கிறேன்னு எப்படி நீங்கள் சொல்லலாம்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு கோபம் அப்படி அந்த மாதிரி இருக்கும். அவங்க தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளே வாக்குவாதம் வரும்போது பார்த்தீங்கன்னா அம்மா வந்து சொல்லி தான் அந்த ஆணையிட்டு தலையை வந்து வெட்டுவார். வெட்டும் போது என்னன்னா தனக்கு ஈடாகவே இருக்கக்கூடாது, ஏன்னா நீ தான் வந்து உலகத்திலோட கடவுளாக இருக்கணும், உனக்கு பின்னாடி தான் எல்லாருமே இருக்கணுமே தவிர மகாவிஷ்ணுவே வந்து சிவனுக்கு அடுத்தது தான். மகாவிஷ்ணுன்னு வந்து அண்ணன் தான் வந்து சிவனுக்கு வந்து, அதாவது அம்மாவுக்கே அண்ணன் தான் இருந்தாலும் வந்து தன்னுடைய பாதியை கொடுத்ததால் என்ன பண்ணாங்கன்னா அம்மனுக்கு ஈக்குவலாக வந்து சிவனுக்கு வந்து பாதி கொடுத்துருக்காங்க. அதனால தான் அந்த சிவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதை கேட்டாலும் கொடுத்துருவாரோம். அந்த அதிகாலத்தில் என்ன கேட்குறமோ அதை கொடுத்துருவார். அந்த மாதிரி ஒரு படைப்பு அவருக்கு. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிரம்ம கபாலத்தை இது பண்ணதால் என்னாச்சுன்னா அந்த பிரம்மனுடைய சாபத்தில் அவர் வந்து சாபம் வாங்கிடுவார். பிரம்மன் என்ன பண்ணுவான், நீ வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும், நீ வந்து கடைசியில் வரைக்கும் வந்து சாப்பாட்டுக்கு உண்ண உணவு இல்லாமல் ஆகாராமல் அலையில்லாமல் அலையணும்னு சொல்லிட்டு அவர் சாபம் விட்டுருவார். இதை கேட்ட சரஸ்வதி என்ன பண்ணாங்கன்னா, உனக்கு இதுக்கு காரணமானதே நீ தானே அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அம்மா வந்து சாபத்தை விட்டுருவாங்க. அதுதான் கிரை வெடிமா கோர ஒடிமா வர்றதுக்கு காரணமே மலையனூரில் வந்து தான் இங்கே வந்து அவங்களுக்கு மாற்றத்தை வந்து தெரியுது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரம்மனுடைய சாபம் வந்து இங்கே நீக்கிறதால தான் வந்து இப்போ நம்ம வந்து மாசி மாதத்தில் தேர் திருவிழாவாக கொண்டாடுறோம். வருகின்ற பக்தர்கள் அத்தனை பேருமே கா காப்பாற்றுவோம் சொல்லி அவங்க வந்து வாக்குறுதி கொடுத்ததால் என்னென்னா நாங்கள் அதுக்கு பூஜை முறைகள் பரம்பரை பூசாரிகளாக செஞ்சுட்டு இருக்கோம். ஏழு வம்சாவழி பூசாரிகள் எல்லாமே. அந்த பூசாரிகள் என்னென்னா ஒரு ஒரு பகுதி எடுத்துக்கோ, ஒரு பாட்டு வந்து இவங்க வந்து இந்த மாதிரி சப்ளை இந்த மாதிரி அவங்க வந்து என்ன கேட்டாலும் கொடுத்துடணும். அது எவ்வளோ செலவானாலும் சரி, அதை பற்றி வந்து அவங்களுக்கு இல்லை. அவங்களுக்கு வந்து ம இத்தனை மரங்கள் வேணும், இத்தனை எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லும் போது அத்தனையுமே எடுத்துகிட்டு வந்து கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. படிப்படியாக வேலைகள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குது. மாசி மாதம் திருவிழாக்குண்டான வேலைகள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா ஆச்சாரிகள் ஆச்சாரிகள்லாம் வந்து இதை வந்து அதை எந்த மாதிரி வடிவமைக்கணும்னு சொல்லிட்டு அளவு அளந்து கிருஷ்ணனுடைய ஆச்சாரியுடைய தலைமையில் தான் வந்து அவங்க குடும்ப வகைராக்கள் தான் செஞ்சுட்டு செஞ்சிட்ருக்காங்க. மேலே கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து வளர்ந்துட்டுருக்கு, பார்த்துட்டு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். மாசி மாதம் இருபத்தி இருபத்தி ஆறாம் தேதி வந்து தொடங்குது. காப்பு கட்டுறது, சக்தி கிரகம் எடுக்கிறது. அது இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு வந்து மயான கொள்ள விடுவோம், காலையில் பத்து மணிக்கு. அதனால் தேர் திருவிழா பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வருது. ஒவ்வொரு நாளும் என்னென்ன திருவிழாங்கிறத நம்ம தொடர்ச்சியாக கொடுக்க போகிறோம். அதை பார்த்துட்டு எந்தெந்த நாளில் என்னென்ன கிழமையில் என்னென்ன நம்ம செய்கிறோம்னு அதை தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களால் வந்து என்ன பண்ணலான்னா இந்த ஒவ்வொரு திருவிழாவிலையும் எந்த திருவிழாவில் முக்கியமாக நீங்கள் கலந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த திருவிழாவில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
தேருடைய வடிவத்தை தான் காமிச்சிருக்கேன். தேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செஞ்சிட்ருப்பாங்க. தொடர்ச்சியான வேலைகள் நடந்துகிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது பேர் ஏறி வந்து இந்த ஆயத்த பணியானது தொடர்ச்சியாக வேலைகள் நடந்துகிட்ருக்கு. பெயிண்டிங்லாம் பண்ணிட்டாங்க. சக்கரங்கள் பெயிண்ட் பண்ணியிருக்கு. வருஷா வருஷம் வந்து இந்த சக்கரங்கள் மட்டும்தான் வந்து நாங்கள் பழசாக யூஸ் பண்ணுவோம். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா அடிபீடம்லாம் இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து பழசாக யூஸ் பண்ணுறது. மற்ற மேலே இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா புதுசாக தான் இருக்கும். இதில் எல்லாருமே இந்த முப்பது முக்கோடி தேவர்கள், அசுர், அதாவது முப்பது முக்கோடி தேவர்கள், ரிஷிகள், அதாவது பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணு, சிவன் எல்லாருமே சேர்ந்து தான் இந்த கடகத்தை வந்து இந்த தேரோடைய வடிவமாக இருப்பாங்க. அதுக்கு தான் அதுக்கு பேரே வந்து மாயத்தேர்னு பேர். ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர் கிடையாது, தேராக வந்து அவங்க வடிவமாக இருந்தாங்களாம். அதுக்கு தான் அந்த மாயத்தேர்னு. கைகோத்து என்ன பண்ணாங்களாம், அம்மாவுக்கு ஒரு திருவிழாவை நடத்தலாம், திருவிழா நடத்தினா அவங்கள சாந்தப்படுத்தினா இதுக்கு உண்டான விமோசனம் கிடைக்கும். ஏன்னா வந்து அவங்க உக்ரமாக ஆகிடுவாங்க. அந்த பிரம்மனுடைய தலையை வந்து மெரிச்சதால் என்ன பண்ணுவாங்கன்னா உக்ரமாக ஆகி என்ன பண்ணுவாங்கன்னா அண்டத்துக்கு ஆகாயத்துக்கு நிற்கிற மாதிரி நிற்பாங்க. இந்த காட்சியை வந்து யாருமே பார்க்க முடியாது. ஏன்னா அந்த கோவத்தில் நிற்கும் போது என்ன ஆகும்னா எந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். அந்தளவுக்கு அவங்களுடைய கோவத்தை வந்து தணிக்க வைக்கணும் தான் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஒரு ரதமாக வடிவமாக இருந்து அவங்கள வந்து தணிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணுவாங்க, கைகோத்து எல்லாருமே சேர்ந்து சேர்ந்து கைகோத்து என்ன பண்ணுவாங்க, இந்த தேரோட வடிவமாக இருப்பாங்க. அதான் வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம தொடர்ச்சியான பதிவில் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துட்டே இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து பார்த்துட்டு வந்தீங்க, நம்ம கூட ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரீங்க. ஏன்னா போன வருஷமும் ஒரு சில விஷயங்களுக்கு கொடுத்தேன். இந்த விஷயமும் வந்து இந்த வருஷம் பல ரகசிய குறிப்புகள், இங்கே என்னென்ன நடக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம தொடர்ச்சியாக கொடுக்க போகிறோம். அந்த பதிவுகளை கேட்டு நீங்கள் இந்த திருவிழாவில் வந்து எந்தெந்த நாளில் கலந்துக்கணுமோ அந்தந்த நாளில் கலந்துக்கலாம். இப்போ என்னென்னா வந்து இந்த பன்னெண்டு மாதமும் என்னால் வர முடியலைங்க, வர முடியாத சூழ்நிலை ஆகி போச்சு, திருவிழா மலையனூருக்கு வரணும்னு பார்க்குறோம், ஆனால் டைமே கிடைக்கல, வரவும் முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தேர் திருவிழாவிலையாவது வந்து கலந்துங்க. அந்த பதிமூணு அதாவது பன்னெண்டு அமாவாசைக்கு உண்டான பவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் இருக்குது. ஏன்னா அம்மாவுக்கு சேர்ந்து எல்லோரும் சேர்ந்தே வந்து அம்மாவுக்கு திருவிழா நடத்துகிறோம். அதாவது உலகமே ஐம்பத்தோரு சக்தி பீடம் தலைமை பீடமாக இருக்கிற ரெண்டு அம்மாவுக்கு எல்லோரும் சேர்ந்து தான் வந்து திருவிழா நடத்துகிறோம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கர வித்தியாசமாக இருக்கும். கோயிலே வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங்லேருந்து எல்லாமே ஒரு கும்பாபிஷேகம் நடத்தினா எந்த செலவுகள் ஆகுதோ அந்த அளவுக்கு செலவு நாங்கள் பண்ணுறோம். ஏன்னா அம்மாவுக்கு ச வந்து நம்ம வந்து இப்போ வந்து சந்தோஷப்படுத்தக்கூடிய நாள். அதனால் வந்து உங்களுடைய கைகரியமாக என்ன வேணாலும் செய்யலாம். அம்மாவுக்காக வந்து வந்து பார்த்திங்கன்னா பத்து பேருக்கு அன்னதானம் கூட போடலாம். ஏன்னா அந்த சொல்லுவாங்க, நந்தி கல்யாணம் முந்தி கல்யாணம் சொல்லுவாங்க. நந்திக்கு கல்யாணம் பிறகு அந்த கல்யாண காட்சியை பார்த்தோன்னா நமக்கு கல்யாணம் க நடக்குமா. நந்திக்கு முன் கல்யாணம் பிந்திக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு ஒரு பழக்கமே இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாசி தேர் திருவிழா முடிஞ்சதும் பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வந்து இப்போ விசேஷமாக செய்கிற நாள். அதனால் வந்து வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வந்து மொட்டை அடிக்கிறவங்க நேர்த்திக்கடன் இந்த மாதிரி தான் செய்வாங்களே தவிர நம்ம ஒரு சில ஒரு திருமணத்தை திருமணம் மற்ற விஷயங்கள்லாம் சுபகாரியங்கள், வீடு கிரகப்பிரவேசம் இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து அம்மாவுக்கு திருவிழா நடக்குது, அதனால் வந்து நம்ம எந்த ஒரு காரியமும் செய்யக்கூடாதுன்னு தான் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக திருவிழாவில் வந்து அம்மனுக்காக என்னென்ன செய்யணுமோ அத்தனையுமே செய்வாங்க. ஆனால் நேர்த்திக்கடன் வந்து இந்த இடத்துல செய்ய வேண்டிய நாள் அம்மாவுக்காக. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா அம்மாவுக்காக என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ உங் நீங்கள் மனசில் ஏற்பட்ட ஒரு இதுவெல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இங்கே ஆக்கி போடுவாங்க அம்மாவுக்காக வந்து. அந்த மாதிரி வந்து நீங்கள் செய்ய செய்யலாம். இந்த மாதிரி வந்து தொண்டு தொண்டாக செஞ்சிடலாம். நம்ம ஏதோ ஒரு அம்மாவுக்காக ஏதோ ஒரு சிறப்பு ஒரு வழிபாட்டு முறைகள் கடைபிடிக்கலாம். பாருங்கள், ஆச்சாரிகள் எல்லாருமே சேர்ந்து கூட மாட இருந்து எல்லாத்தையும் அந்த பணத்தை வந்து மேலே த ஏற்றிருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இவங்களுக்கு வந்து ஏதோ உங்களால் முடிஞ்சது செய்யலாம். பூசாரிகள்லாம் எல்லாம் சேர்ந்து தான் இந்த வடிவமைக்கிறோம். அவங்களுக்கு தேவையான கூல்ட்ரிங்க்ஸ்லேருந்து துணிமணிலேருந்து ஏதோ உங்களுக்கு என்ன மனசில் தோணுதோ அதை வாங்கி கொடுக்கலாம். இது மனசில் தோணும், இதெல்லாம் நான் செய்யலாம்னு ஆசைப்பட்றேங்க அப்படின்ற மாதிரி தோணும். தோன்றவங்க மட்டும் நீங்கள் வாங்கி கொடுங்க. எல்லாருக்கும் வந்து எல்லாருக்கும் எல்லாமே செஞ்சிட முடியாது. உங்களுக்கு என்ன மனசில் தோணுதோ அதை செய்யலாம். அதெல்லாம் வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. தெய்வ காரியத்துக்காக நான் இதை செய்யலாமா அதை செய்யலாமா நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த கேள்விகளே கிடையாது. அம்மாவுக்காக நம்ம ஏதோ ஒன்று இப்போ செய்யணும். ஏன்னா இந்த தேர் திருவிழாங்கிறது எல்லாருக்குமே வந்து சேர்ந்து நடத்திட்டுருக்கோம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம வந்து அதுக்கு ஈடுபாடாக நம்ம செய்ய வேண்டிய கடமைன்னு ஒன்று இருக்குது. நிறைய பேர் பயனடைஞ்சவங்களாக இருப்பாங்க. இந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா உண்டியில் வந்து வசூல் அதிகமாக இருக்கும். மக்கள் வந்து அதிகப்படியான வசூல் வந்து அள்ளி குவிச்சு போடுவாங்க. நிறைய டோனர் வந்து எடுத்துக்கிட்டு செய்வாங்க. சார் நான் இந்த வேலையை எடுத்துக்கிட்டு செய்கிறேன். ஏன்னா அம்மா வந்து ஒரு பார்ட்னர்ஸ் தான். நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து அங்காளம்மா வந்துட்டுருக்காங்க. நிறைய பேர் ஆடி பாடி சந்தோஷப்படுத்தி அருள்வாக்கு கொடுத்துட்ருக்காங்க. அம்மா வந்து யார் யார் வீட்டில் இருக்கிறாங்களோ அவங்கள நிச்சயமாக படிப்படியாக உயர்வாங்களே தவிர அவங்களால வந்து கெடுதல் வராது. நல்லபடியாக தான் ஆச்சாரிகள்லாம் வேலை செஞ்சிட்ருக்காங்க. தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அம்மாவுக்காக நம்ம வந்து எல்லோரும் சேர்ந்தே இந்த இது பண்ணுறோம். ஏன்னா அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நூறுரூவா போட்டாலும் சரி உண்டியல் காணிக்கை, ஐநூறுரூவா போட்டாலும் சரி ஆச்சாரியா தான் வந்துட்டுருக்காரு. அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மரங்கள்லாம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அது வந்து தேவையானது அவங்க ரெடி பண்ணி வச்சுருக்காங்க மேலே ஏற்றுறதுக்காக. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் முடிந்த இதுதான். அதனால் வந்து கோயில் வந்து வர்றதும் நீங்கள் சாமி கும்பிட்றதும் மேற்கொண்டு என்ன செலவுகள் நம்ம ஏற்று நடத்தணும், இதெல்லாம் வந்து அதிகப்படியான பக்தி. அதாவது நம்ம பக்தி இருக்கிறன்றதை விட என்னால் இதையும் செய்ய முடியுது, அம்மாவுக்கு ஒரு தொண்டு, இன்றைக்கி ஒரு ஒரு நாள் கூலி கூட நீங்கள் கொடுக்கலாம். என்ன ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பாஞ்சாயிரம் ஆகுமா, அது வந்து நீங்களே பட்டுவாடா பண்ணலாம். இல்லை மொத்தமாக எடுத்து கட்டி செய்யலாம். இதுக்கு வந்து இதெல்லாம் கணக்கு கிடையாது. ஏன்னா இது நாங்கள் பூசாரிகள்லாம் எல்லோரும் சேர்ந்து தான் சேர்ந்து நம்ம செஞ்சிட்ருக்கோம். அரசு அதாவது பார்த்திங்கன்னா உ உயர் அதிகாரிகள் முன்னிலையில் தான் வந்து இதை நாங்கள் செலவு பண்ணி செய்கிறோம். ஆனால் திருக்கோயில் தே- தேருடைய உபயம் பார்த்தா திருக்கோயில்னு போடுவாங்க. ஏன்னா இதுக்கு வந்து நாங்கள் வந்து காசை பார்க்கறதில்ல. அந்த அளவுக்கு செலவுகள் வந்து அதிகப்பண்ணி தான் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக வேலைகள் நடந்துகிட்ருக்கு. தைப்பூசத்துலேருந்து தொடர்ச்சியான வேலைகள். அப்போ எத்தனை நாள் கணக்கு பண்ணி வேலை செய்கிறோன்றதை பாருங்கள். அந்தளவுக்கு செலவுகள் இருக்கும். ஏன்னா அம்மாவுக்காக நாங்கள் செலவு பண்ணும்போது அம்மா எங்களை வந்து நிச்சயமாக கைவிட மாட்டாங்க.
ஆதி காலத்தில் சொன்ன வாக்குறுதி இன்றைக்கும் எங்களை சொல்லிகிட்டு இருக்காங்க. எங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நான் உங்களை நிச்சயமாக உங்களை வந்து நான் பெரிய அளவுக்கு நான் கொண்டு வரேன்னு. அன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா பூசாரிகள் எல்லாமே நல்லா வளர்ச்சி அடைஞ்சு தான் இருக்கிறோம், படிச்சிருக்கிறோம், நல்ல ஒரு பண்பா பண்பு இருக்குது, நல்லா செஞ்சிட்ருக்கோம். முறையான விஷயங்கள் எல்லாமே ஆச்சாரிகள் தான் வேலை செஞ்சுருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுமாரி நம்ம தொடர்ச்சியான வேலைகள் கூட செஞ்சிட்ருக்கோம். ஏன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு க இது இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா திருப்பதி வெங்கடேச பெருமாள் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இந்த ஆதி காலத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து திருமணத்துக்காக கடன் வாங்குவார். குபேரன்கிட்ட கடன் வாங்கும்போது என்ன சொல்லுவார்னா, நான் வந்து கடன் வாங்குறேன், இது வந்து கலியுகத்தை முடிகிறதுக்குள்ளே நான் அந்த கடனை அடைச்சிருவேன்னு தான் அவர் வாக்கு சொல்லி தான் எடுப்பார். அதை பாருங்கள், பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்கும். அந்த கலியுகம் முடிகிறதுக்குள்ளே இந்த கடனை வட்டியும் கடனும் நான் அடைச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருப்பார். இன்றைக்கி கலியுகத்தை நோக்கி போயிட்டுருக்கு. அது திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த உண்டியல் வசூல் குறைஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அவருக்கு வந்து இந்த இது போடுவாங்க, கைதி பண்ணுவாங்க, அது பெருமாளை விலங்கு போடுவாங்க. அந்த விலங்கு போடுறத பார்த்தா நிறைய பேர் எடுத்துன்னு போய் அங்கே அப்படியே அள்ளி கொட்டிட்டு வருவாங்க. அதெல்லாம் வந்து இது வரைக்கும் நீங்கள் கேள்வியே பட்டிருப்பாங்க, பெருமாளே வந்து கையில் விலங்கு போடுறாங்களா அப்படின்றது ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். திருப்பதியில் வந்து அந்த வசூலானது குறைஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, அவருக்கு வந்து விலங்கு போடுவாங்க. விலங்கு போடும்போது என்ன ஆகுதுன்னா பல பேர் எடுத்துன்னு வந்து அதை கேள்விப்பட்டோன்னே உடனே ஒரு நாலு நாள்லேயே பணத்தை வந்து ஃபுல்லாகிடுமா. ஏன்னா வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க, திருப்பதிக்காக செலுத்தணும் பணத்தை வந்து வச்சுருப்பாங்க. வச்சுக்கிற பணத்தை அப்படியே எடுத்துன்னு போய் அந்த டைமில் செலுத்திடுவாங்க. நிறைய பார்க்குறேன் கோயிலெலாம், பழனி கோயிலெலாம் வந்து ஒரு சில கோயிலெலாம் அப்படியே எடுத்துகிட்டு போய் அவங்க தங்க தங்க கிரீடம் இல்லை வைரம் இந்த மாதிரி இடத்தெல்லாம் செய்கிறாங்க. மேற்கொண்டு வெளிநாட்டவரும் வந்து செஞ்சிட்ருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க, பார்த்துன்னு தான் இருந்திருப்பீங்க. ஆனால் நம்ம கோயிலுக்காக ஒரு சிலர் வந்து செய்யணும்னு ஆசைப்படுறவங்க, அம்மாவுக்காக அழகு பார்க்கணும் அப்படிங்கிறது ஒவ்வொருடைய ஒவ்வொரு கற்பனையாக இருக்கும். ஒரு சிலர் பட்டு புடவை வாங்கி கொடுக்குறாங்க, ஒரு சிலர் வந்து கிரீடம் வச்சு கொடுக்குறாங்க. சார் நான் கிரீடம் வெள்ளியில் செஞ்சு கொடுக்கலான்னு இருக்கிறேன் சார்னுவாங்க. இன்றைக்கி வந்து அம்மாவுக்கு வந்து தங்கத்தேரே இருக்குது, உள்ளார வந்து தங்கத்தேர் இழுக்கிறது இருக்குது, தங்கத்தேர் செஞ்சுருக்கிறாங்க. எல்லாமே வந்து அம்மாவுக்கு தேவையான அத்தனை வசதியும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த உலகமே இன்றைக்கி வந்து நம்ம பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருந்துகிட்ருக்கோம், வந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து மலையனூர் நோக்கி வராதவங்க வா யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து மலை நோக்கி வந்துட்டுருக்காங்க. மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அவங்கவுங்க வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றத்துக்கு நீங்கள் ஒரு சிறு பகுதிகள் நம்ம இப்போ ஒதுக்கீடு செய்ய வேண்டிய இடத்துல இருந்துருக்கோம். நீங்கள் ஐயாயிரம் கொடுத்தாலும் நன்கொடை தான், பத்தாயிரம் கொடுத்தாலும் நன்கொடை தான். நான் கேட்குறேன்றதுக்காக சொல்லாதீங்க. நீங்கள் உங்கள் மனசுக்கு என்ன தென்படுதோ செய்யணும்னு ஆசை ஆசைப்படுறீங்களோ செய்யலாம். அதில் உண்டியல் காணிக்கையாக நீங்கள் செலுத்தலாம். இல்லை வந்து உயர் அதிகாரியை பார்த்து அவர்கிட்ட வந்து இந்த செலவுக்கு உண்டான பகுதியை நாங்கள் கொஞ்சம் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு நன்கொடையாக கொடுக்கலாம், ரசீது வாங்கிக்கலாம். எல்லாமே வெளிப்படையாக இருக்கணுன்றது தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதனால் வந்து இதுதான் செய்யணுன்றதில் உங்களுக்கு என்ன செய்யணும் மனசில் தோணுதோ அதை செய்யுங்க. செய்யக்கூடிய நாட்கள் இப்போ திருவிழா. அதனால் அம்மாவே சொல்லுவாங்க, எனக்கு திருவிழா முடிக்கிட்டு உங்களுக்கு தேவையான அத்தனை சகல வசதிகளை நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். எனக்கு இப்போ திருவிழா நடத்திட்டுருக்காங்க, நான் திருவிழாவில் இப்போ சந்தோஷப்பட்டுருக்கேன், சந்தோஷப்படுத்திட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு உண்டான விஷயங்கள் அத்தனையுமே நான் செய்கிறேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா மலையனூருக்கு வராதவங்க நிறைய பேர் இப்போ வந்துட்டுருக்காங்க, புதுசு புதுசாக வந்துட்டுருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துருங்க, மயான காளி தான் பார்த்துருங்க. இந்த மயான காளிக்கு தான் இவ்வளோ சிறப்பு மிக்க விசேஷம் எல்லாமே நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஓம் காளி பகவதி பைரவி என்னை எதிர்த்து வந்த எதையும் கட்டு, கடுகவன பட்சியை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்கலை கட்டினேன். சபையை கட்டு, சத்துரை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் வங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. இந்த சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ச்சியாக பயணிச்சுட்டு வாங்க. நான் இங்கே என்னென்ன நடக்குது அப்டேட் உங்களுக்கு வந்து முன்கூட்டியே நான் தெரிவிக்கிறேன். வந்து நீங்கள் திருவிழாவில் கலந்துக்கலாம். உங்களுக்கு திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழிலில் முடக்கம், எதிரிகளால் சூழ்ச்சி, பேய் பிசாசு, பில்லி சூன்யம், ஏவல், செய்வினை கோளாறு, எந்த பாதிப்பாக இருந்தாலும் இந்த இடத்துல வந்து விரட்டி அடிக்கப்படுகிறது. மேற்கொண்டு ஜோதிடம் எல்லாமே நான் பார்த்து பரிகாரங்கள் மூலியமாக உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால் வந்து என்னை வந்து பாருங்கள், நிச்சயமாக ஒரு மாற்றத்தை நான் ஏற்படுத்தி தருவேன். மலையனூர் வந்து வரவங்க இது வரைக்கும் வந்து யாரும் தோற்று போனதாக கிடையாது, எல்லாமே ஜெயிச்சிருக்கிறாங்க. மலையனூர் நம்பி வாங்க, மாற்றத்தை ஏற்படுத்தி தருவாங்க. திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும், மலையனூர் நம்பி வந்தால் மாற்றங்கள் வரும். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா.